tiruvarur மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் பருத்திக்கு உரிய விலை கிடைக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். tiruvarur மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் வேளாண்மை துறை இணை இயக்குனர் பால சரஸ்வதி, மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் ஹேமா ஹெப்சிபா நிர்மலா, கோட்டாட்சியர் சௌமியா மற்றும் பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் tiruvarur மாவட்டத்தில் tiruvarur, Mannargudi, Nannilam, Thiruthuraipoondi, Muthupettai, Valangaiman, Needamangalam, Koothanallur, Kudavasal தாலுகாவை சேர்ந்த விவசாயிகள் மற்றும் விவசாய சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் tiruvarur மாவட்டத்தில் பாசன வாய்க்கால்கள் சிறப்பாக தூர்வாரி நடவடிக்கை மேற்கொண்டதற்கு tiruvarur மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரனுக்கு சால்வை அணிவித்து பாராட்டினர். தொடர்ந்து கூட்டத்தில் தமிழக விவசாயிகள் நலசங்க தலைவர் சேதுராமன் பேசியபோது, விவசாயிகள் பருத்திக்கு உரிய விலை கேட்டு சாலை மறியல் போராட்டம் நடத்தி வருகின்றனர். பருவம் தவறிய மழையால் 3 முறை பருத்தி பயிரிடப்பட்டது. இதுவரை நிவாரணம் கிடைக்கவில்லை. கடந்த 3 ஆண்டு ஒப்பிட்டு பார்க்கும்போது 30% கூட பருத்தி விளையவில்லை. எதை வைத்து மீண்டும் விவசாயம் செய்வது? நகையையும் அடகு வைத்து விட்டோம். தன்மானம் மட்டும்தான் உள்ளது. அதையும் மாதமானால் தனியார் பைனான்ஸ்காரர் வாசலில் நின்று தன்மானத்தை வாங்கிவிட்டு போகிறார். பருத்தி பஞ்சை தனியார் கொள்முதல் செய்து அரசு கொள்முதல் நிலையத்தில் விற்பனை செய்கிறார். அது எப்படி முடிகிறது? தனிப்பட்ட விவசாயி பருத்தி விற்பனை செய்ய முடியவில்லை. இதில் தவறு நடப்பதை மாவட்ட ஆட்சியர் உணர வேண்டும். பருத்தி பஞ்சை எடை போட மின்னணு தராசு வைக்க வேண்டும் என பேசினார். இதற்கு மாவட்ட ஆட்சியர் தெரிவித்ததாவது, பருத்தி தரம் பிரித்து எடுக்கப்படுகிறது. மின்னணு தராசு வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
வாழ்வியல் பாதிப்பு நாங்கள் சொல்றது ஜனவரி போன 24 டிசம்பர் ஆரம்பிச்சு இன்னைக்கு 6வது மாதம் ஆயிடுச்சு. ஆனால் அரசு எந்த ஒரு நிவாரணமோ 3 வாட்டி நாங்கள் இதுக்கு போட்டிருக்கோம், விதை போட்டனையிலேருந்து பிரச்சனைங்கிறோம், அழிஞ்சிருக்கு. 3 வாட்டி விதை போட்டிருக்கோம். திரும்ப வாரம் 100 டிகிரிக்கு மேலே வெயிலும் போகுது, மழை வாரத்துக்கு ஒரு வாட்டி மழை கடுமையான மழையாக பெய்யுது. அப்போ தொடர்ந்து இது இன்னைக்கு வந்து ஒவ்வொரு இதையும் ஆய்வு பண்ண சொல்லுங்க, எந்த அளவில் வந்து உற்பத்தி ஆயிருக்கு இந்த விவசாயம். பருத்தி உற்பத்திங்கிறது வந்து ஒரு 30% 30% கூட பருத்தி உற்பத்தி நடக்கல.